உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். வழக்கமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல இந்த கால்நடை வளர்ப்பு குறித்தும் கோழிகள் வளர்ப்பு குறித்தும் நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி இனங்களை பத்தி நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர், அதாவது சிட்டிக்கு நடுவுல வந்து ஒரு இல்லத்தரசியா இருக்கிற ஒரு பெண்மணி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா ஒரு நாட்டுக்கோழி ஃபார்ம் நடத்திட்டு இருக்காங்க. நாட்டுக்கோழியா அப்படின்னு கேட்டா ஆமாங்க, பலதரப்பட்ட நாட்டுக்கோழிகள் வச்சிருக்காங்க. அதாவது வந்து நம்ம மத்திய பிரதேசோட ஒரிஜினல் நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடக்நாத், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இந்த peruvedai, அந்த மாதிரி வந்து நிறைய கோழி இனங்களை வந்து ஒரு சிட்டிக்கு நடுவுல, அதுதாங்க விஷயம். அதாவது ஒரு நகரத்துக்கு நடுவுல வந்து கோழி வளர்த்துறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நெருக்கம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்சியல் ஏரியால அருமையான சின்ன ஒரு பண்ணையை வந்து நடத்திட்டு வராங்க. இது என்ன முறையில இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கு பின்னாடி வந்து பண்ணை நடத்துவோம் இல்லைங்களா, பேக்யார்ட் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி அது மட்டும் இல்லாம இந்த டெரஸ் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள இன்னைக்கு சந்திச்சு எப்படி வந்து சிட்டிக்கு நடுவுல கோழி வளர்த்திட்டு இருக்காங்க, எல்லாத்த விட எப்படி இது மேல இவ்வளவு ஆர்வம் வந்தது அவங்களுக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வழக்கமா பார்க்கக்கூடிய ஒரு கட்டுத்தரை வீடியோவாவோ இல்ல ஒரு ஃபார்மிங் வீடியோவாவோ இது இருக்காது. கண்டிப்பா ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவா இருக்கும். பெண்கள் வீட்டுல இருந்துட்டு ஒரு ஃபார்மிங் பண்ண முடியுமா அப்படிங்கறத வந்து இவங்க ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. உங்களுடைய பெயர், நீங்க எங்க அமைஞ்சிருக்கு நம்ம ஃபார்ம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னோட பேர் ஜோஷ்னி.
ஓகே,
நம்ம ஃபார்ம் இருக்கிறது வந்து காலப்பட்டியில, அசோக் நகர்ல. நம்ம ஃபார்ம் நேம் வந்து PARADISE FARMS.
எக்ஸாக்டா வந்து கோயம்புத்தூர் சிட்டிக்கு நடுவில் இருக்கிறீங்க
கோயம்புத்தூர் சிட்டிக்கு நடுவில் ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியாவில்.
இருக்கீங்க. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசிக்கா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஃபார்ம்ல என்னென்னலாம் வளர்த்திக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம ஃபார்ம்ல மெயினாக வந்து நாட்டுக்கோழி தான் வச்சுருக்கோம். ஸோ அந்த நாட்டுக்கோழியில கருங்கோழி தான் நம்மளோட ப்ரைமரி, கடக்நாத்.
ஓகே, கடக்நாத். ஓகே,
ஸோ இது வந்து எக்ஸு, மீட் ரெண்டுமே நம்ம சப்ளை பண்ணிட்டுருக்கோம்.
Okay okay okay. அது போக அடிஷ்னலாக வேறு என்னென்ன பேர்ட் வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
நம்ம கிட்ட அசீலும் இருக்குது.
ஓகே
அசீல் இருக்கு, சோனாலிஸ் இருக்கு.
ஓகே
ஸோ இது எல்லாமே வந்து நம்ம மீட் பர்பஸ்க்காண்டி நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
கொடுத்துட்ருக்கோம். ஓகே. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வேற ஒரு ஃபீல்டை சேர்ந்தவங்க இல்லையா?
ம்.
எப்படி உங்களுக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோழி வளர்த்தணும் அப்படிங்கிற ஆர்வம் எதுலேருந்து வந்தது?
கோழி சின்ன வயசுலேருந்தே கோழி வளர்த்துட்டு இருந்தனால கோழி வளர்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ஓகே ஓகே
அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை இங்க எப்பவுமே டிமாண்ட் அதிகமா இருந்துச்சு.
ஓகே.
ஒரிஜினலா எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அதனால நம்மளே வளர்த்து அதை வந்து சப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட்ல தான் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணோம்.
கிடைக்கல. இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சிட்டிக்கு நடுவில் வந்து ஒரு ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா அதில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது.
கண்டிப்பா. ம்.
அதுவும் போக நீங்கள் வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் மக்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதியில் வச்சிருக்கீங்க.
ம்.
அப்பார்ட்மெண்ட் சிஸ்டம் சொல்லலாம், அந்த ஏரியாவில் வச்சிருக்கீங்க.
ம்.
எவ்வளோ ரிஸ்க்காக இருக்குது இது? எப்படி உங்களால் ரன் பண்ண முடியுது? அதை பற்றி சொல்லுங்கள்.
அது ரன் பண்ண கண்டிப்பா முடியும்.
ஓகே
என்ன அப்படின்னா, கோழி வளர்க்கறதுக்கு நமக்கு லேண்டு, ஸ்பேஸ் கம்மியா இருந்தாலும் நம்மளால கண்டிப்பா நல்ல விதத்துல கோழி வளர்க்க முடியும்.
ஓகே ம் ஓகே ஓகே
அது நம்ம எப்படி மெயின்டைன் பண்றோம், அதை எவ்வளோ சுத்தமா வைக்கிறோம், ஆர்கானிக்கா நம்ம ஹெல்த்தியா மெயின்டைன் பண்றோன்றதை பேஸ் பண்ணி தான் நமக்கு ரெசிடென்ஷியல் ஏரியால இருக்கிற சப்போர்ட் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஸ்மெல் இல்லாம அதை ரொம்ப ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணோம்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
கிடைக்கும். ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஆனால் வந்து என்ன ஒரு இஷ்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோழி வளர்த்துனாவே ஸ்மெல் இருக்கும், அதை வந்து தவிர்க்கவே முடியாது. நீங்கள் எப்படி அதை அவாய்ட் பண்ணுறீங்க?
சரி, நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வெள்ளைப்பூடோட தோல் வந்து அதிகமா நம்ம வந்து ஃபார்ம்ஸ்ல நம்ம வந்து யூஸ் பண்றோம்.
ஓகே
ஸோ அந்த லேயர் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, தேவையில்லாத ஸ்மெல்ஸை வந்து அப்சர்வ் பண்ணி ரிமூவ் பண்ணிடுது. அது ஒண்ணு.
ஓகே
அது மாதிரி நிறைய ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ற பிளான்ட்ஸை வந்து நம்ம வைக்கிறோம். ஸோ அந்த இன்டோர் பிளான்ட்ஸ் ஆகட்டும், அவுட்டோர் பிளான்ட்ஸ் ஆகட்டும், நம்ம எவ்வளோ செடி நம்ம எவ்வளோ வைக்க முடியுதோ நம்ம வைக்கும்போது அந்த ஸ்மெல்ஸ் எல்லாத்தையுமே அது வந்து அப்சர்வ் பண்ணிடும்.
ஓகே.
ஸோ நம்மளோட வேலையை பேசிக்காவே செடி பார்த்துக்குது. ஸோ இது ஒரு சிம்பிளான ட்ரிக்காக இருந்தாலும் நமக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
செடி பார்த்துக்குது. ஓகே மேம், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ என்ன பர்பஸ்க்காக நம்ம வந்து இந்த கோழிகளை வளர்த்துட்டு இருக்கோம்? அதாவது மீட் பர்பஸ்க்காகவா இல்லை எக் பர்பஸ்க்காகவா, எதுக்காக வளர்த்திட்டு இருக்கோம்?
சரி, ரெண்டுமே நம்ம பண்றோம். நம்மளோட மெயின் ப்ரையாரிட்டி வந்து பிரைமரி மோட்டிவ் வந்து எக்கு தான்.
ஓகே okay
ஸோ முட்டை. ஏன்னா இப்போ வந்து நம்ம ட்ரெண்ட்ல எப்படி இருக்கு அப்படின்னா, இறைச்சி அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லை மாசத்துல ரெண்டு தடவை இதுதான். ஆனா முட்டை அப்படி இல்லை.
ஓகே
எல்லாருமே டெய்லி வந்து எக்ஸை வந்து கன்சியூம் பண்றாங்க. அது சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும். ஸோ எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ரொம்ப மேண்டேட்டான ஒரு விஷயம் வந்து எக்கு.
okay
ஸோ அந்த எக்கை சப்ளை பண்ணணும், அந்த அடிக்வேட் நியூட்ரிஷன் வந்து எல்லாருக்கும் போய் கிடைக்கணுன்ற அந்த மோட்டிவ்ல தான் நம்ம இந்த பேக்யார்ட் ஃபார்மிங்கை வந்து நம்ம பண்றோம்.
okay. Ah correct. இங்கே தான் அந்த கொஸ்டின் கேட்க வந்தேன். நீங்கள் வந்து கமர்ஷியலாக பண்ணுறதில்ல, அதாவது ரொம்ப பெரிய வேல்யூமாக பண்ணுறதில்ல, பட் ஒரு சொல்லிக்கக்கூடிய ஒரு வேல்யூமில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
இது என்ன சிஸ்டம்? இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இது வந்து பேக்யார்ட் ஃபார்மிங் சிஸ்டம்.
பேக்யார்ட் ஃபார்மிங் தான் முழுக்க முழுக்க.
ம். கண்டிப்பா இது முழுக்க முழுக்க பேக்யார்ட் ஃபார்மிங் தான். இது என்ன அப்படின்னா, ஒரு லிமிட்டட் ஸ்பேஸ்ல கூட நம்மளால கோழி வளர்க்க முடியும், அதுல இருந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும், அதை ஆர்கானிக்கா சப்ளை பண்ண முடியும் அப்படின்றது தான் நம்மளோட கான்செப்டே.
ஓகே. ம் ஓகே
ஸோ அந்த பேஸ்ல தான் நம்ம வந்து இது பண்ணிட்டு
ஓகே ஓகே மேம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஷெட் மெத்தடில் தான் வளர்த்திட்டு இருக்கீங்க.
ம்.
ஃபார்ம் வந்து எப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, கோழிகளை வந்து ஷெட் மெத்தடில் ப்ளஸ் கொஞ்சம் வந்து நிழல் பகுதியில் வந்து நீங்கள் மேய விட்டு வளர்த்திட்டு இருக்கீங்க. ஃபீடு அப்படின்னு வரும்போது அந்த என்னென்ன ஃபீடெல்லாம் கொடுக்குறீங்க? ஃபீட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வரும்போது என்னென்ன கொடுக்குறீங்க?
சார், மெயின் வந்து நமக்கு வந்து கம்பெனி ஃபீடு தான்.
ஓகே
ஸோ கம்பெனி ஃபீட் வந்து மேண்டேட். அது இப்போ சிக்ஸாக இருந்தால் ப்ரீ ஸ்டார்டர்லேருந்து ஸ்டார்டர்லேருந்து ஃபினிஷரு எல்லாமே நம்ம எல்பிஎல்சி எல்லாமே நம்ம கொடுக்குறோம்.
ஓகே ஓகே சரி.
அது போக நம்ம வந்து இந்த மைக்ரோ கிரீன்ஸு, grains, தானியங்கள் வந்து அதிகமாக நம்ம கொடுக்குறோம்.
Okay
அதை வந்து ஊற வச்சு கொடுக்குறோம்.
okay
அதை கொஞ்சம் க்ரோ பண்ணி கிராஸ் ஃபார்ம்ல நம்ம கொடுக்குறோம், வீட் cross.
okay okay
அப்புறம் நிறைய வந்து ஃபீட் பண்றது வந்து கிரீன்ஸு. ஸோ கிடைக்கிற கீரைகள், அது வந்து எந்த வகையான கீரையா இருந்தாலும் கோழிக்கு வந்து அதை நம்ம மிஸ் பண்ணாம கொடுத்துட்றோம்.
greens. Okay okay
plus அருகம்புல். ஸோ இந்த மாதிரியான ஸ்மால் ரொம்ப சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அது வந்து கோழியோட நியூட்ரிஷனை வந்து பேலன்ஸ் பண்றதுனால எக்கோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும்.
okay
ஸோ limited ஸ்பேஸ்ல இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது, நம்ம முட்டை சப்ளை பண்ணும்போதும் சாப்பிட்றவங்க ரொம்ப ஹாப்பியா அதை வந்து வாங்கிக்கிறாங்க.
okay வாங்கிக்கிறாங்க. ஓகே, ஆர்கானிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆர்கானிக்கா இருக்கிறதுனால.
மேம், இப்போ இந்த ஃபீட் அப்படின்னு பற்றி பேசும்போது வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு அவுட்டரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன்ஸோ இல்லை கிரைன்ஸோ வந்து நிறைய கிடைக்கும். ஒரு மக்காச்சோளமாகட்டும், கம்பாகட்டும், ராகி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இல்லை நம்மளே விளை வச்சுக்க முடியும், ப்ரொடக்ஷன் கூட நம்ம பண்ணிக்க முடியும். ஒரு சிட்டிக்கு நடுவில் இருக்கும்போது அதெல்லாம் வந்து தேடி தேடி ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இடத்துல ஃபீடை கொண்டு வந்து அப்படி சேர்த்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியமாக தெரியும். அதுவும் கோயம்புத்தூர் மாதிரியான சிட்டிக்குள்ள எல்லாமே காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
விலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள் the amount இருக்கும். எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
அது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஷாப்ஸ் ஐடென்டிஃபை பண்றது வந்து சிட்டிக்குள்ள நிஜமாலுமே அது ரொம்ப டிஃபிகல்ட்.
ஓகே
அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்.
ஓகே ஓகே
ஏன்னா ஒரு ஐம்பது கிலோ பேக்கை வந்து நம்மளால தூக்க முடியாது.
கண்டிப்பாக.
ஸோ அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். ஆனா நம்ம ஒன்ஸ் வந்து இந்த ஃபார்மை செட் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணியாச்சுன்னா, பக்கத்துல என்ன கடை இருக்கு, அவங்க மூலமா ஒரு கான்டாக்ட், ஸோ நம்ம டைரக்டா அந்த வெண்டாரை கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணி இப்போ வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை.
ஓகே,
ஸோ மக்காச்சோளம் ஆகட்டும், கம்பாகட்டும், நமக்கு எப்போ வேணுமோ ஜஸ்ட் டூ டேஸ் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணா வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ப்ராப்ளம் இல்லை, கொடுத்துட்றாங்க. Okay fine. இப்போ ஃபீட் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசிட்டோம். அடுத்து டிசீஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசுவோம். கோழி அப்படின்னாவே பிரிக்க முடியாத ஒரு விஷயம் வந்து டிசீஸ்.
ம்
எல்லா கோழிகளுக்கும் நீங்கள் என்ன வேணா வைங்க, ஃபேன்சி ரகம் வைங்க, அசில் வைங்க, அசில் கிராஸ் வைங்க, கிராஸ் பிரீட்ஸ் ஏதாவது வைங்க, என்ன வச்சீங்கனாலும் டிசீஸை வந்து தடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான டிசீஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாம் ப்ரிவென்டிங் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மெயின் வந்து கோல்டு.
ஓகே,
கோல்டு இல்லாம கோழியை வளர்க்கவே முடியாது. அது வந்து கோல்டு எப்படி எப்படின்னா, எவ்வளவு நம்ம வந்து அதை பாதுகாத்து நல்லபடியா வச்சிருந்தாலும் கண்டிப்பா கோழிக்கு வந்து கோல்டு பிடிக்கும்.
வளர்த்த முடியாது. ஓகே
ஸோ அது எப்படி ரெக்கவர் பண்ணுது, நேச்சுரலாவே கோழிக்கு வந்து நல்ல இம்யூனிட்டி இருக்கும். இப்போ நம்ம வளர்க்குற, நம்ம சூஸ் பண்ற ப்ரீடை பொறுத்தது. ஸோ அது போக இந்த கற்பூரவள்ளி இலை இலை இந்த ட்ரைடாக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எப்பவுமே கோழியோட ஃபீட்ல வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஓகேங்க ஓகே
ஸோ அது மாதிரி இந்த ஓமம் போடுற தண்ணி, மஞ்சள் தண்ணி, இது வந்து ஹெல்ப் பண்ண தான் செய்யுது.
ஓகே
ஸோ இந்த மாதிரியான மெத்தட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்றோம்.
ஓகே.
எத்தனை வருஷமா இந்த கோழி வளர்ப்புல இருக்கீங்க?
அது நான் சின்ன வயசுல இருந்தே கோழி பார்த்துட்டே இருக்கேன்.
சரி.
அம்மா நிறைய பேர்ட்ஸ் வச்சிருந்தாங்க.
ஓகே
ஸோ இப்போ நாங்க வளரும்போது எனக்கும் அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ வீட்டில் ஃபர்ஸ்ட் எங்க வீட்டு பர்பஸ்க்காக தான் நாங்க கோழி வளர்க்க ஆரம்பிச்சோம்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் பக்கத்துல உள்ளவங்க இப்படி போய் போய் இப்போ வந்து அப்படியே நிறைய வந்துருச்சு.
அப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க. மெயினாக ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடக்நாத் வந்து ரெண்டு பர்பஸ்க்காக வளர்த்துவாங்க. ஒன்று வந்து மீட் இறைச்சிக்காக வளர்த்துறது, இன்னொன்று வந்து எக்குக்காக முட்டைக்காக வளர்த்துறது. இப்போ நம்ம வந்து என்ன பர்பஸ்க்காக வளர்த்துறோம்னு சொன்னீங்க?
ஸோ மெயின் வந்து எக்கு தான் சார்.
எக்குக்கு தான் பண்ணுறோம்.
மெயின் வந்து எக்கு தான்.
ஆனால் இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கடக்நாத் வந்து ரொம்ப ஃபெமிலியராக இருந்தது. எங்கே திரும்பினாலும் வந்து கருங்கோழி கருங்கோழி, இது வந்து இம்யூன் சிஸ்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இன்னும் சொல்ல போனால் கொரோனா காலகட்டங்களில் கொரோனாக்கான ஒரு ரெமிடியை மருந்தாக கூட இதை சொல்லிட்டு இருந்தாங்க.
ரொம்பவே ம் இருக்கு. ம்.
நானுமே வந்து கடக்நாத் நிறைய வேல்யூமா பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடக்நாத் கொஞ்ச நாளாவே வந்து எங்கேயுமே பெருசாக வந்து யாரும் பேசுறதில்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிறாங்க. யாருனாலையுமே வந்து மீட்டை வந்து அழிக்க முடியல. ஒரு கம்மியான எண்ணிக்கையில் இருக்கவங்கனால சீக்கிரம் வந்து அதை வந்து சேல் பண்ண முடியுதே தவிர வேல்யூமா பண்ணவங்கனால வந்து அது மீட்டுக்காக அழிக்க முடியல. எக் ப்ரொடக்ஷன் ஓகே, பட் மீட்டுக்காக அழிக்க முடியல. நீங்க அதுல மாதிரி ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் வந்து இதுல ஃபேஸ் பண்றீங்களா?
ஆ நானும் அத ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து கடக்நாத் வந்து ஒரிஜினலான ஒரு ப்ரீட லொக்கேட் பண்றதுல ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டி இருந்தது.
ஓகே
ஸோ இங்க நம்ம இந்த கொங்கு பெல்ட்ல நாங்க பார்த்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே கடக்நாத் கிராஸ், அதாவது இந்த கைராலியோட கிராஸ், ஆஸ்ட்ரோலாப்போட கிராஸ், இது எல்லாமே வந்து கடக்நாத் அப்படின்ற அந்த பேனர்ல வந்து சேல் ஆகுது.
ஓகே ஓகே சரி. ஓகே
அப்போ சிக்ஸா பார்க்கும்போது எல்லாமே கருப்பா தான் இருக்குது. நமக்கு அது வந்து ஐடென்டிஃபை பண்றது ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸ்க்கு வந்து அது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும்.
okay ஓகே
ஸோ இது நாலு மாசம் ஆனதுக்கு அப்புறம் தான் அதோட ஃப்ரிக்கிள்ஸ்ல வந்து கலர்ஸ் வர்றது, அதோட வேட்டில், அதாவது இந்த வாய் பகுதிக்கு கீழே வந்து மெரூன் ஷேட்ஸ் வர்றது, இது எல்லாத்தையுமே நாங்க வந்து கவனிச்சோம்.
okay okay
அப்போ அது வந்து ப்ரீடு ஒரிஜினலா இல்லை அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரிஜினல் ப்ரீடை நோக்கி தேடி அதுக்கப்புறம் அதை நாங்க கொண்டு வந்தோம்.
okay
ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு கிராஸ் ப்ரீட் வச்சிருக்கிறதுக்கும் ஒரிஜினல் ப்ரீட் வச்சிருக்கிறதுக்கும் இது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்.
okay
என்ன அப்படின்னா, ஒரிஜினலா நம்ம வச்சிருந்தோம்னா மார்க்கெட்டிங் நமக்கு அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ஸோ நம்ம ப்ரீடை மட்டும் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டா போதும், லீட்ஸ் வந்து தன்னால நமக்கு வந்து ஜென்ரேட் ஆயிரும்.
okay ஆக்சுவலாக என்னோட நெக்ஸ்ட் கொஷினே அதுவாக தான் இருந்தது. மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறீங்க? எக்ஸ் எப்படி சேல் பண்ணுறீங்க?
எக்ஸ் வந்து நம்ம வளர்க்குறத பாக்குறாங்க மக்கள்.
Okay okay
ஸோ பக்கத்துல இருக்கிறவங்க தான் நம்மளோட ஒரு பெரிய அசட்.
ஓகே
அவங்க வாங்குறாங்க, அடுத்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வராங்க, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் கொண்டு வராங்க, plus social media.
okay okay
Social media அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து கவரேஜ் வந்து அதிகமாகவே கிடைக்குது. ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் ரேடியஸ்ல நம்ம ஒரு சோஷியல் மீடியால வந்து ஒரு போஸ்ட் போட்டோம்னா அது ஈஸியா வந்து ரீச் ஆகுது.
ரீச் ஆகுது.
ஸோ அதுல இருந்தும் நமக்கு வந்து புதுசான லீட்ஸ் எல்லாமே கன்வெர்ட் ஆகுது.
ஓகே, கன்வெர்ட் ஆகுது. ஓகே, நீங்கள் வந்து கமர்ஷியலாக வந்து வெளியில் வந்து ஷாப்ஸ்க்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை இந்த ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸோட நிறுத்திடுறீங்களா?
இல்ல, நம்ம ஷாப்ஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அது வந்து லிமிட்டடா தான் நம்ம கொடுக்குறோம்.
Okay
ஏன்னா Kadaknath அப்படின்றப்ப இது வந்து நாட்டுக்கோழி.
okay ஓகே
ஸோ ஒரு வருஷத்துக்கே நமக்கு ஒரு நூத்தி இருபது எக்ஸ் எடுக்கிறதே ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருக்கும்.
ஓகே.
அதனால பெரிய லெவல்ல வந்து நாங்க வந்து சப்ளை பண்ணல.
பட் கடக்நாத்னா டூ ஃபிஃப்டி எக்ஸ் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் வெளியில பேசிக்கிறாங்களே.
இல்ல, அது வந்து கிராஸ் கடக்நாத்ல தான் அப்படி கிடைக்கும்.
ஓகே,
ஒரிஜினல் வந்து பியூர் நாட்டுக்கோழி, எந்த நாட்டுக்கோழியுமே அவ்வளோ எக்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணாது.
பண்ண முடியாது. ஓகே, இப்போ ஒரு எக் வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறீங்க?
சார், கடக்நாத் எக் வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்குறோம்.
எதனால் அவ்வளோ காஸ்ட்லியாக கொடுக்குறீங்க?
எதனால அவ்வளோ காஸ்ட்லினா அந்த எக்கோட வேல்யூ அந்த மாதிரி. இப்போ என் நாட்டுக்கோழிலேயே பார்த்தீங்கன்னா கடக்நாத்ல மட்டும்தான் ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கு ஒன்று.
Okay okay
அதுல இருக்கிறது எல்லாமே குட் ஃபேட்ஸ் மட்டும்தான்.
okay
so எல்லா ஏஜ் குரூப்ல உள்ளவங்களுக்கும் அந்த கடக்நாத் எக் வந்து ஒரு ஹெல்த்தி நியூட்ரிஷனா போய் கிடைக்குது.
ஓகே
ஸோ அதனால நம்ம வந்து கடக்நாத்தோட எக் வந்து அதை ஜென்ரேட் பண்றதே ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு. நான் சொன்ன மாதிரி பயங்கரமான எக் லேயர்ஸும் கிடையாது கடக்நாத்.
okay okay. அதாவது வந்து ஹேச்சபிள் எக்ஸாக கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமா, நம்ம எக்ஸ் எல்லாமே ஃபெர்டைல் எக்ஸ் தான்.
குஞ்சு பொரிக்கக்கூடிய ஹேச்சபிள் எக்ஸாக தான் கொடுக்குறீங்க.
ம், எல்லாமே அப்படியே எடுத்துக்கலாம்.
அதனால தான் அந்த ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கலாமா? Okay ma'am. இப்போ கடக்நாத்தை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர்ட்ஸ் வளர்த்திட்டு இருக்கீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நேக்கட் நெக்குங்கிற அந்த தமிழில் சொல்லணும்னா அதுக்கு சரியான பேர் கழுத்தறுத்தான் கோழின்னு சொல்லுவாங்க.
ம், கழுத்துல முடி இல்லாத.
சரியான வேர்டு வந்து கழுத்தறுத்தான் கோழி. இந்த நேக்கட் நெக் அப்படிங்கிற கோழி இனங்களை பார்க்குறேன், அதோட குஞ்சுகளை பார்க்குறேன். இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதை பற்றி சொல்லுங்க.
சரி, இது வந்து கேரளாவோட பிரீடு நேக்கட் neck அப்படின்னு.
Okay okay
இப்போ இங்க நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா கிரிராஜாவோட கிராஸ்ல தான் நேக்கட் நெக்கே இருக்குது.
ஓகே
ஆனா எங்க கிட்ட வந்து இருக்கிற நேக்கட் நெக் பாத்தீங்கன்னா almost four years and above. So அது எங்க ஊர்ல இருந்து நான் கொண்டு வந்து அதை அப்படியே அந்த லைனேஜ் பியூராவே வச்சு அதுல இருந்து அந்த சிக்ஸ் எடுத்துட்டு இருக்கோம்.
okay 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 ஓகே
ஸோ அது போக நமக்கு வேற ஃபார்ம் இருக்கு, சிங்காநல்லூர் ஃபார்ம் இருக்கு. ஸோ அங்க வந்து நம்ம நாட்டுக்கோழி நிறைய வச்சிருக்கோம்.
okay
Almost three fifty birds இருக்கு.
okay ஓகே
ஸோ அங்க இருந்து நம்ம நாட்டுக்கோழி எக்ஸும் வந்து நம்ம சப்ளை பண்றோம்.
சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இந்த நேக்கட் நெக்கோட சிக்ஸோ இல்லை எக்ஸோ கேட்டால் ஏதாவது நம்ம ப்ரொவைட் பண்ண முடியுங்களா? சப்ளை பண்ண முடியுமா?
இல்ல, என்கிட்ட அவ்வளோ நேக்கட் நெக்ஸ் இல்ல.
அவ்வளோ இல்லை. ஓகே,
ஸோ ஒரு டென் எக்ஸ் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நான் எடுத்து வச்சு தான் கொடுக்க முடியும். ஆனா பியூராவே நம்மளால வந்து நேக்கட் நெக்கை கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக கொடுக்கலாம், கொடுக்க முடியும். அது போக இந்த குவில்ஸ் கொஞ்சம் பார்த்தேன், அதாவது வந்து காடைன்னு சொல்லக்கூடியது பர்டிகுலராக அந்த ஒயிட் குவில்ஸ் மட்டும், அந்த வெள்ளை காடை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா அதுலேருந்து கொஞ்சம் சிக்ஸ் இறக்கிருப்பீங்க போல இருக்கு.
ம் ம்
அது என்ன பர்பஸ்க்காக பண்ணிட்டு இருக்கீங்க காடை?
அது அதுவும் அப்படிதான். நேட்டிவ் பிரீட்ஸ்ல தான் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்றோம். ஸோ இப்போ நம்ம நார்மலா கறிக்கடைகள்ல இருக்கிற பிராய்லர் காடையாகட்டும், ஜாப்பனீஸ் ஆகட்டும், நந்தனம், இதெல்லாம் தவிர்த்து புதுசா ஏதாவது ஒண்ணு நேட்டிவ் பிரீடா, அதாவது நேச்சுரலா இருக்கிறத கண்டுபிடிக்கணும்னு தான் இதை நம்ம எடுத்தது.
ஓகே ஓகே
இது வந்து பஞ்சாபை சேர்ந்த ஒரு பிரீடு.
ஓகே ஓகே
ஸோ இது ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்து இப்போ நம்ம அதை வந்து ஹேட்ச் பண்ணி அடுத்தடுத்த பேட்சஸ் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம்.
okay கொண்டு போயிட்டு இருக்கோம். இது போக ஒரு ஒரு கோழி இனம் பார்க்குற ரொம்ப ஷார்ட்டாக ஒரு ஃபேன்சி டைப்ல, அது என்ன இனம், அது எதுக்காக வளர்த்திட்டு இருக்கோம்?
ம் ஸோ அது வந்து ஃபேன்சி பிரீடு இல்லை, அது வந்து native breed.
Okay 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 okay
அது England சேர்ந்த ஒரு பிரீடு. அது பேர் old English game. So இதெல்லாம் வந்து ஒரு என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ் ஆக்சுவலி. ஸோ இது வந்து எங்கள் ஃபேமிலியோட ஒரு லெகசியாகவே நாங்கள் அதை வச்சுருக்கோம்.
okay பண்ணிட்டு இருக்கீங்க.
ஸோ ஜென்ரேஷன் ஆஃப்டர் ஜென்ரேஷன் நம்ம வந்து அந்த ப்ரீடை வந்து சேவ் பண்ணி அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு வந்தோம்.
ஓகே மேம், சூப்பராக சொன்னீங்க. இப்போ ஃபைனலாக உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா, இந்த பேக்யார்ட் ஃபார்மிங் வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டி, எவ்வளோ சேலஞ்சிங்கான ஒரு விஷயம், அதை எப்படி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஸோ பேக்யார்ட் ஃபார்மிங் வந்து சேலஞ்சிங்னு சொல்றதை விட இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
Okay
first என்ன அப்படின்னா, நம்மளால ஒரு விஷயத்த செய்ய முடியும் அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ஸ் இந்த பேக்யார்ட் ஃபார்மிங் எல்லாருக்குமே கொடுக்கும்.
okay
so வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சின்ன பாக்கெட் மணிக்கு கூட யாரையுமே டிபெண்ட் பண்ணாம நம்மளால ஏதாவது செய்ய முடியும் அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து இந்த பேக்யார்ட் ஃபார்மிங் கொடுக்குது.
okay okay
ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
okay okay
இன்னொன்று, பேக்யார்ட் ஃபார்மிங்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் வேணுன்றது கிடையாது. இப்போ யூஸ்வலா கோழி பண்ணனாலே எல்லாரும் நினைப்பாங்க ஏக்கர் கணக்கா லேண்ட் வேணும், அவுட்டர்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன டெரஸ் இருந்தா கூட அதுல கூட நம்ம வந்து என்ன செய்யலாம்னா ஃபார்மிங்கை வந்து நம்ம பண்ணலாம்.
okay
ஸோ பேசிக்கா நமக்கு தேவையான எக்ஸ் அதுல இருந்து எடுத்துக்கலாம்.
பண்ண முடியும்.
பின்ன பக்கத்துல உள்ளவங்களுக்கு நம்ம கொடுத்து அதுல இருந்து ஒரு இன்கம் நம்மளால கண்டிப்பா ஜென்ரேட் பண்ண முடியும்.
எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வீட்டு தேவைகளுக்காக வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதை வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக வர்றதை வந்து நம்ம ஒரு வெளியில கொடுக்கலாம்.
வெளியில கொடுத்துக்கலாம்.
அதுல வந்து ஒரு சின்ன ஒரு இன்கம் ஜெனரேட் ஆகும்.
இன்கம் வரும் கண்டிப்பா.
அதாவது வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து அதிகமாக யூஸ் இது மாதிரி பண்ணலாம் இல்லைங்களா?
ம் ம்
ஓகே, இப்போ புதுசாக ஒருத்தவங்க வந்து ஒரு டெரஸ் ஃபார்மிங்கோ இல்லை ஒரு பேக்யார்ட் ஃபார்மிங்கோ வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஃபார்மிங்கோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னவா இருக்கும்?
கண்டிப்பா பண்ணலாம், தாராளமா பண்ணலாம்.
ஓகே,
ப்ரீடை மட்டும் கேர்ஃபுல்லா நீங்க வந்து சூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நிறைய கோழிகளை வாங்குறது, நிறைய ப்ரீடை கொண்டு வந்து மிக்ஸ் பண்றது, இதெல்லாம் தவிர்த்துட்டு லிமிட்டடா ஒரு ப்ரீடை சூஸ் பண்ணி உங்களோட பர்பஸ் என்ன, மீட்டா எக்கா அப்படின்ற அந்த கொஸ்டினை பேஸ் பண்ணி அந்த ப்ரீடை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க.
சரி, ஓகே. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இல்லத்தரசி கூட வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்கீங்க. ஏன்னா சிட்டிக்கு நடுவில் வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். சிட்டிக்கு அவுட்டரில் அப்படின்னா நம்ம கமர்ஷியலாக வேல்யூமா எவ்வளோ வேணாலும் பெருசாக ஒரு பண்ணை அமைக்கலாம். பட் சிட்டிக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல வந்து குட்டி குட்டியாக நீங்கள் ஒரு ஃபார்மிங் போட்டு அதை வந்து ஒரு ஆர்கனைஸாக பண்ணிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க.
Thank you
உங்களோட பண்ணை இந்த ஃபார்மிங் மெத்தட் வந்து மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி எங்க பண்ணைக்காரன் ஃபேமிலி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
thank you.
Okay, ரொம்ப நன்றிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.